நம்ம சேனலை பார்க்க இருக்கும் நண்பர்களே, முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி சாருடைய எந்த திரைப்படமாக இருந்தாலுமே அந்த படம் வந்து பயங்கரமாக ஹிட் அடிச்சிடும். ஏன்னா அப்போ இருந்த ஆடியன்ஸ் வந்து ஒரு குடும்பம் ரசம் கொண்ட ஒரு படம் அப்படின்னாலே அது சிவாஜி சாருடைய படம் தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்து நம்பியிருந்தாங்க. நம்பி தேட்டருக்கு வந்து போவாங்க. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னா எந்த படமாக இருந்தாலுமே அது வந்து ஓடிடும். இப்போ நான் சொல்கிற காலகட்டம் வந்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தி ஒன்பது, அறுபது, அறுபத்தி ஒன்றுடைய தொடக்கம். ஸோ அந்த காலகட்டம்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் வந்து சிவாஜி சாரோட நடிப்பில் ஒரு படம் வந்து வெளிவருது. அந்த படம் பயங்கரமாக ஹிட் ஆகி சில்வர் ஜூப்ளியை வந்து அடிக்குது. ஸோ அதே வருஷம் இன்னொரு படம் வந்து வெளிவருது. ஆனால் அந்த படம் அந்த அளவுக்கு போகலை அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. இப்போ ஏன் அந்த படம் அந்த அளவுக்கு போகலை அப்படின்னு சொல்லி அப்போ இருந்த நாளிதழ் வந்து ஒரு காரணம் சொல்கிறாங்க. ஸோ அந்த காரணம் என்ன அப்படின்றத நம்ம வந்து இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் கூடிய கனெக்ஷன் என்ன, ஏன் அந்த படம் வெளிவந்ததுனால இந்த படம் ஓடாமல் போச்சு அப்படின்றதையும் தான் நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு வீடியோ ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். முதல்ல அந்த படம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி வெளியான எல்லாம் உனக்காக படம் தான். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் ஆதுர்த்தி சுப்பாராவ். இந்த படத்துக்கு கதை எழுதியவர் ஆத்ரேயா. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணவர் வந்து நம்ம கே வி மகாதேவன் தான். இது ஒரு சிறந்த படம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒம்பது சாங்ஸ் இருக்குது. நல்ல ஒரு பாடல்கள், படமும் நல்ல படம் தான். கதை என்ன அப்படின்றத சொல்கிறேன் கேளுங்க. இந்த படத்தில் சிவாஜி சார் ஆனந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய கதாபாத்திரத்தை நடிச்சிருப்பார். இதில் ஆனந்தனும் வெங்கடாச்சலமும் ஒரு மிகச்சிறந்த நண்பர்கள். இதில் வெங்கடாச்சலம் யாரும் பார்த்தீங்க அப்படின்னா எஸ் வி ரங்காராவ். இந்த வெங்கடாச்சலத்துடைய பொண்ணு அவங்க வந்து சரளா, இவங்க தான் சாவித்ரி. சரளா வந்து ஒரு விபத்தில் சிக்கி நடக்கக்கூடிய திறனை இழந்துருவாங்க. ஒரு மருத்துவர் சரளாவுடைய அப்பாவான வெங்கடாச்சலத்திட்ட ஒரு விஷயம் சொல்லுவார். என்னன்னா, நான் ஏற்கனவே இதை மாதிரி எனக்கு கேஸ் வந்து ஒன்று பார்த்துருக்கேன். இந்த மாதிரி பெண்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா இந்த ஒரு நிலைமை வந்து குணமாயிரும், அவங்க மீண்டும் வந்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சிவாஜி சாருக்கும், அதாவது ஆனந்தனுக்கும் சரளாவுக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் போகுது. இதில் இந்த கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னே ஒரு ஒப்பந்தம் வந்து போடுறாங்க. என்ன அப்படின்னா, கல்யாணம் பண்ணி ரெண்டு வருஷம் ஆகியும் அந்த ஒரு நோய் குணமாகலை அப்படின்னா இப்போது ஆனந்தன் வந்து வேற கல்யாணம் பண்ணிக்கலாம், அந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தம் வந்து போடுறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுறாங்க. ஒரு வருஷம் போகுது, ஒரு குழந்தையுமே பிறக்குது. ஆனால் அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா சாவித்திரிக்கு அது வந்து குணமாகலை. பட் அப்படி இருந்தாலும் வந்து ஆனந்தனால சாவித்திரி வந்து விட்டு கொடுக்க முடியல. ரெண்டு பேருமே வந்து ஒன்றா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ இதனால் இதுக்கடுத்து நிறைய பிரச்சனைகள் வந்து வருது. இந்த பிரச்சனையெல்லாம் வந்து கடந்து எப்படி வந்தாங்க அப்படிங்கிறதான் மீதி கதை. ஸோ ஒரு சிறந்த ஒரு யதார்த்தமான சினிமா கதைக்களம், யதார்த்தமான ஒரு படமும் கூட, ஒரு நார்மலான படமாக தான் வந்து இருக்குது. ஒரு ட்ராமா ஃபிலிம் தான் இது. பாட்டுமே நல்ல சாங்ஸ் தான். இந்த படம் தான் அந்த அளவுக்கு போகலை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ இதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த வருஷத்துலேயே இதுக்கு முன்னே வெளியான ஒரு படம் தான். அந்த படம் வேற எந்த படமும் இல்லை, பாசமலர் படம் தான். அதாவது அது எப்போ வெளிவந்திருக்கு அப்படின்னா இருபத்தி ஏழு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வெளிவந்திருக்கு. அது வெளியாகி ஓடிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஒன்றரை மாதம் கழித்து இந்த படம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி வெளிவந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம் கேப்பில் தான் இந்த படம் வந்து வெளிவந்திருக்கு. இப்போ நீங்கள் எல்லாருமே என்ன யோசிப்பீங்க அப்படின்னா, ஏன்னா உண்மையிலே ஒரு பாசமலர் படம்ன்றது வந்து சிவாஜியோட கரியரில் ஒரு முக்கியமான படம். சிவாஜி சாவித்திரிக்கு ஒரு முக்கியமான ஒரு படமாக வந்து இருக்குது. அதனால கரெக்டு தானே, அது ஒரு சிறந்த படம், அது சில்வர் ஜூப்ளி அடிக்கக்கூடிய ஒரு படம். ஸோ அது ஓடிட்டு இருந்தால் எப்படி இந்த படம் வந்து ஓடும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து நினைப்பீங்க. ஆனால் இதுக்கு முக்கியமான காரணமாக அந்த காலத்து நாளிதழ் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த படத்தில் சிவாஜி சார் அண்ணன் தங்கையாக நடிச்சுட்டு அப்படியே இந்த படத்தில் ஜோடியாக நடிக்கும்போது இது ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியலை அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா உண்மைதானே, பாசமலர் படம் வந்து சில்வர் ஜூப்ளி அடித்த படம்னு சொல்லி நம்ம சொல்லிட்டோம். அந்த படம் மக்கள் மத்தியில் நல்லா வரவேற்பு பெற்றுச்சு. எல்லா டைப் ஆஃப் ஆடியன்ஸுமே ஒரு சிறந்த படம் அப்படின்னு சொல்லி பார்க்க போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க மைண்டில் வந்து ஒன்று ஃபிக்ஸ் ஆகிட்டு இருக்கும். அடுத்த வருஷம் இந்த எல்லாம் உனக்காக படம் வெளிவந்திருந்தா கூட யாருமே அந்த அளவுக்கு கவனிச்சிருக்க மாட்டாங்க, நல்லா போயிருக்க சான்ஸ் இருக்குது. பட் ஒன்றரை மாதத்துலேருந்து பாருங்க, ஏன்னா பாசமலர் படம் வந்து கிட்டத்தட்ட நூறு நாட்களுக்கு மேலே ஓடின படம். அப்போ இந்த ரெண்டு படமே ஒரே நேரத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ எந்த அளவுக்கு வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஸோ இந்த ஒரு காரணம் தான் அந்த படம் வந்து அந்த அளவுக்கு போகலை அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. இதனால நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், சிவாஜியோட திரைப்படங்கள் எந்த படமாக இருந்தாலுமே வந்து அது மக்கள் மத்தியில் கண்டிப்பாக நல்லா வந்து ஓடும். இப்போ இந்த எல்லா உனக்காக படமே வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ சிவாஜி சார் தான் ரசிக்கக்கூடிய அப்போ இருந்த ரொம்ப தீவிரமான ரசிகர்கள் வந்து கண்டிப்பாக போயிருப்பாங்க. அது சான்ஸே கிடையாது, கண்டிப்பாக போய் பார்த்துக்க தான் வந்து செஞ்சுருப்பாங்க. ஸோ இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி அப்போ இருந்த நாளில் வந்து சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் வந்து அப்போ இருந்த ஒரு ஆடியன்ஸாக இருந்து இது நீங்கள் கண்ணாலேயே பார்த்துருந்தீங்க அப்படின்னா என்ன நடந்துருச்சு அப்படின்றத வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். எனக்குமே இது வந்து ஒரு உடன்பாடு தான். ஏன்னா பாசமலர் படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை இப்படி பார்க்கும்போது நமக்குமே கொஞ்சம் வந்து மனசு கேட்காது தான். ஸோ அப்போ உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத வந்து சொல்லுங்கள். இந்த எல்லாம் உனக்காக படத்தை பற்றியும் வந்து சொல்லுங்கள். இதுவுமே நல்ல படம் தான். இந்த படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை பற்றியுமே நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை, அதனால தான் உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன். இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.